ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 3.6. ஃபஸ்ட் சம் பாருங்கள். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, 9x power 9 minus 4x power 8 plus 4x power 7 minus 3 into x power 6 plus 2x power 5 plus x cube plus 7x square plus 7x plus 2 equal 0 எனும் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் அதிகபட்ச சாத்தியமான மிகையெண் மற்றும் குறையெண் மூலங்களின் எண்ணிக்கையை காண்க. அதாவது நமக்கு ஒரு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மிகையெண்ணோட மூலம் என்ன, குறையெண்ணோட மூலமோட எண்ணிக்கை என்ன, இது ரெண்டும் கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்க சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ சமன்பாடு பார்த்தீங்கன்னா பி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? பி ஆஃப் எக்ஸ்னு எடுக்கும்போது P of x equal 9x power 9 minus 4x power 8 plus 4x power 7 minus 3x power 6 plus 2x power 5 plus x cube plus 7x square plus 7x plus 2. சரிங்களா? இப்போது கொடுத்துருக்க சமன்பாடு பார்த்தீங்கன்னா பி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கிட்டோம். இதில் குறிமாற்றம் பார்க்கணும். இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. அப்போ இது 1 ப்ளஸ் மைனஸு ப்ளஸ்ஸு 2, ப்ளஸ்ஸு மைனஸு 3, மைனஸு ப்ளஸ்ஸு 4. இது இப்போ எல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ எத்தனை குறிமாற்றம் நடந்திருக்கு? 4. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது குறி மாற்றங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 4. சரிங்களா? இப்போ குறி மாற்றங்கள் எண்ணிக்கை 4 அப்படின்னும் போது மிகை மூலங்களுடைய எண்ணிக்கையும் 4 தான். சரிங்களா? இப்போது 4 இது மிகை மூலங்கள் எண்ணிக்கை. இப்போ பி ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. இதை வச்சு மிகை மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் குறை மூலம் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். அப்போது பி ஆஃப் மைனஸ் எக்ஸ்னு எடுத்துக்கலாமா? ஈக்குவல் 9 into x minus x power 9 minus 4 into minus x power 8 plus 4 into minus x power 7 minus 3 into minus x power 6 plus 2 into minus x power 5 plus minus x cube plus 7 into minus x square plus 7 into minus x plus 2. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு.
இந்த டேர்ம் பாருங்கள், மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது இரட்டைப்படை இருந்துச்சுன்னா ப்ளஸில் கிடைக்கும், ஒற்றைப்படை என்னமோ மைனஸில் வரும். சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? 9, ஒற்றைப்படை மைனஸ் எக்ஸ் அப்படியே வரும். இப்போ ப்ளஸ் 9 இன்ட்டு மைனஸ் எக்ஸு மைனஸ் 9 x power 9. சரிங்களா? இங்கே மைனஸ் 4 இருக்குது, போட்டுக்கலாம். மைனஸ் எக்ஸு வந்து 8 டைம் பெருக்கும் போது நமக்கு ப்ளஸ் எக்ஸ் கிடைக்கும், ப்ளஸ் எக்ஸு பவர் 8. சரிங்களா? அதே போல் பாருங்கள், 4 போட்டுக்கலாம். மைனஸ் எக்ஸ் வந்து ஒற்றைப்படை மேலே இருக்குது, அப்போ மைனஸ் எக்ஸ் தான் வரும். மைனஸ் எக்ஸு இன்ட்டு ப்ளஸ் 4 மைனஸ் 4 எக்ஸு பவர் 7 அப்படியே வரும். சரிங்களா? அப்போ மைனஸ் 3 போட்டுக்கலாம். மைனஸ் எக்ஸை வந்து 6 தடவை பெருக்கணும். சரிங்களா? இப்போ 6 தடவை பெருக்கும் போது இரட்டைப்படையில் இருக்குது, 6 தடவை பெருக்கும் ப்ளஸ் எக்ஸ் கிடைக்கும், ப்ளஸ் எக்ஸு பவர் 6. சரிங்களா? அதே போல் 2 போட்டுக்கலாம். மைனஸ் எக்ஸு ஒற்றைப்படை எண் 5 தடவை பெருக்கும்போது நமக்கு மைனஸ் எக்ஸ் தான் கிடைக்கும். மைனஸ் எக்ஸு இன்ட்டு ப்ளஸ் 2 plus into minus minus 2 into x x power 5. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மைனஸ் எக்ஸு 3 தடவை பெருக்கணும். பெருக்கும் போது நமக்கு மைனஸ் எக்ஸ் தான் கிடைக்கும். Plus into minus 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 x power cube plus 7 minus x 2 தடவை பெருக்கும் போது பாருங்கள், மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ரெண்டு டைம் பெருக்கும், இப்போ எக்ஸு பவர் ஸ்கொயர். அதே இப்போ பாருங்க, 7 போட்டுக்கலாம். Minus x plus into minus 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 7 into x 7 x plus 2. சரிங்களா? இப்போது இதுக்கு பார்த்திங்கன்னா குறிமாற்றம் பார்க்கணும். மைனஸ் மைனஸ் வராது, மைனஸ் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் மைனஸ் வராது, இங்கேயும் மைனஸ் மைனஸ், இங்கேயும் மைனஸ் மைனஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், மைனஸ் ப்ளஸ்ஸு 1, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு 2, மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு 3. இப்போ எத்தனை குறிமாற்றம் வந்திருக்கு? 3. சரிங்களா? எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது குறி மாற்றம் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 3 எடுத்து எழுதிக்கலாம். அப்போது குறை மூலங்களின் எண்ணிக்கையும் 3 தான். சரிங்களா? நமக்கு மிகைமூலம் கேட்டிருக்காங்க, குறைமூலம் கேட்டிருக்காங்க, கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த சம்மு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.